உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி கனகபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது கனகபுரம் தார் வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இரண்டு கடைகளோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான மேலதிக தகவல்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதும் தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் நான் வந்து நேரடியாக தந்து கொண்டிருக்கிறேன். இதே மாதிரி உங்கள்டையும் வந்து காணிகள் இருக்குன்னு சொன்னால் என்னுடைய இந்த நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து இந்த மாதிரி காணொலியாக பதிவேற்றம் செய்து நாங்கள் வந்து விளம்பரம் செய்து நல்ல முறையில் விற்று தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே மறக்காம அழைப்பை ஏற்படுத்துங்க. முக்கியமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சு கொள்ளுங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். கிளிநொச்சி டிப்போ சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கனகபுரம் வீதி, கிளிநொச்சி டிப்போ சந்தியில இருந்து கனகபுரம் வீதியால் நீங்கள் வந்தீங்கன்னா சரியாக ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து இரண்டு கடைகளோட இந்த காணி இருக்குது. முன்னுக்கு வந்து நீல கலரில் கேட் போட்டிருக்குது. ரெண்டு பக்கமும் மதிலால் வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அடைச்சி முன்னுக்கு வந்து டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய விவரங்களையும் வந்து அப்படியே பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை, ரெண்டு கடை இருக்குது. கடைக்குன்னு சொல்லி பாத்ரூம் எல்லாம் அப்படியே கடையோட சேர்த்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பரப்பு இருக்குது. ஒவ்வொரு விவரங்களாக நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பயன் தரக்கூடிய நிறைய மரங்கள் இருக்குது. நீங்கள் வந்து காணொலியை ஓட விடாமல் பார்த்து கொண்டு வாங்க. நான் வந்து விவரங்களை சொல்லி கொண்டு வரேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்திற்கு உகந்த ஒரு தரையமைப்பை கொண்ட ஒரு காணியாக தான் இது காணப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தம் செடி வந்து வச்சிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளவு அற்புதமாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி. பின்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி போதிய அளவு இடமும் வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவில்லத்தை அமைத்துக் கொள்றதுக்கும் பின்னுக்கு நல்ல இடம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முருங்கை மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கட்டு கிணறு ஒன்று இருக்குது. தோட்டத்திற்கு உகந்த ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தண்ணியோட இந்த கட்டு கிணறு இருக்குது.
அதே மாதிரி பக்கத்தில் வந்து தொட்டியும் வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஆகவே உங்களுக்கு தண்ணி பக்கத்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி பின்னுக்கு வந்து தொங்கல் வரைக்கும் வந்து இடம் இருக்குது. நீங்கள் வந்து வீடு கட்டக்கூடிய நல்ல இடம் இருக்குது. இதுலேயும் ஒரு முருங்கை மரம் ஒன்று இருக்குது பாருங்க. இது ரெண்டாவது முருங்கை மரம். மேலதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் வந்து ஒரு முன்னுக்கு ஒரு ரெண்டு கடை வந்து கட்டிக்கொள்ளலாம். கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இடம் இருக்குது. கிளிநொச்சி டவுனில் இருந்து சரியாக ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் இந்த காணி. தொங்கலில் தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா கஜி மரம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலா மரம் வந்து காய்க்கக்கூடிய பிலா மரம் வந்து ஒரு மூன்று நான்கு பிலா மரம் வந்து நிற்கிது. தேசி மரம் நிற்கிது, தோட மரம் நிற்கிது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்பு மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, ஒரு ஆறு தென்னை மரத்துக்கிட்ட இருக்குது. நல்ல பெரிய காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக ஒரு ஆறு தென்னை மரம் இருக்குது. இப்படி நிறைய பலன் தரக்கூடிய மரங்கள் வந்து காணிக்குள்ளே எக்கச்சக்கமாக இருக்குது. இதற்குள்ள வந்து ஒரு பலாமரம் வந்து காய்ச்சிருக்குது பாருங்க. எவ்வளவு காய்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. நான் கொஞ்சம் கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளவு காய்கள் இருக்குன்னு, ஒரு மரத்திலேயே இவ்வளவு காய் இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி ஒரு மூன்று மரத்துக்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பலாமரம் ஒன்று இருக்குது, நல்ல காயோட இருக்கு பாருங்க. அதே மாதிரி இதுலேயும் பாருங்க ஒரு பலாமரம் ஒன்று நிற்கிது, நல்ல காயோட நிற்கிது பாருங்க. அப்படியே அங்கால வந்து தொங்கல்ல ஒரு பெரிய ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது, நல்ல இணல் தரக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாமரம் ஒன்று நிற்கிது. அதோட காணியினுடைய அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி இருக்குது, பாதை இருக்குது. நீங்கள் வந்து அந்த பாதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணியை நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட காசு இல்லாட்டி என்ன செய்யலாம்னு சொன்னால் மொத்தமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து இன்னொரு ஆளுக்கு பிரித்து கொடுக்கணுனாலும் கொடுத்து கொள்ளலாம். ஆனால் அவைகளுக்கு நீங்கள் மொத்தமாக எடுத்து கணக்கு முடிக்கணும். நீங்கள் வந்து பிரித்து கூட அங்கால பாதை இருக்குன்னா ரெண்டு பக்கமும் எடுத்துக்கொள்ளலாம். அதை நீங்கள் கதைச்சி பேசி செஞ்சு கொள்ளலாம். இதான் உறவுகளே இந்த காணியினுடைய ஒரு முழுமையான அமைப்பாக இருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா சொல்கிறார் உரிமையாளர். ஆனால் வந்து நாங்கள் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து உரிமையாளரோட கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து உங்களை வந்து நேரடியாகவே கூட்டிக் கொண்டு போய் உரிமையாளரோட நான் உங்களுக்கு லிங்க் பண்ணி விடுவேன். நீங்கள் வந்து அவரோட வந்து விலையில கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபா சொல்கிறேன். கூட்டிக் கொண்டு வாங்க, கதைப்பம் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வேணுமெண்டா நேரடியாக வாங்க, நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து காணியை வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கும் சந்தோஷமாக ஏதாவது கமிஷன் தந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து உண்மையாலுமே தார் வீதிக்கு அருகாமையில் இருக்குது. இன்னும் மேலதிகமாக ஒரு ரெண்டு கடை கட்டிக்கொள்ளலாம். பின்னுக்கு நல்ல இடம் இருக்குது, தோட்டம் செய்யலாம், வீடு கட்டலாம். பலன் தரக்கூடிய நிறைய எக்கச்சக்கமான மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆகவே வந்து ஒரு நல்ல காணி என்று தான் நான் சொல்லுவேன். விலையால் நாங்கள் வேணுமெண்டா உங்களுக்கு கூட அப்படின்னு சொல்லி தென்பட்டுச்சுன்னு சொன்னால் விலையால் வந்து நாங்கள் கதைச்சு பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதை என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, மேற்கொண்டு கதைச்சு பேசி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். முக்கியமாக வந்து என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து காணொலி வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் செய்யாமல் போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் செய்தால் தான் நான் போடுற காணொலி வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுடனே உடனுக்குடனே உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு வராது. சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களோட ஃபோனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு அது இலகுவான முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.